பிரபல ஹிந்தி எழுத்தாளர் வினோத் குமார் சுக்லா ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதன் மூலம் இந்திய அளவில் இலக்கியத்துறையில் மிக உயரிய விருதான ஞானபீட விருதை சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து பெறும் முதல் நபர் என்ற பெருமையையும் அவர் பெற்றுள்ளார். சிறுகதைகள், கவிதைகள், கட்டுரைகள் என இலக்கியத்துறையில் பல்வேறு பங்களிப்புகளை அளித்துள்ள வினோத்குமார் சுக்லாவுக்கு விருதுடன் ரூபாய் பதினோரு லட்சம் ஊக்கத்தொகையும் சரஸ்வதி உருவத்திலான வெண்கல சிலை மற்றும் பாராட்டு சான்றிதழ் ஆகியவையும் வழங்கப்படவுள்ளது. இந்தியாவில் கடந்த பிப்ரவரி மாதத்தில் உள்நாட்டு விமானங்களில் நூற்றி நாற்பது லட்சம் பேர் பயணம் செய்துள்ளதாக விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டின் இதே மாதத்துடன் ஒப்பிடும்போது பதினோரு சதவிகிதம் அதிகம் என டிஜிசிஏ குறிப்பிட்டுள்ளது. இதில் இண்டிகோ விமானங்களில் எண்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் பயணிகளும், ஏர் இந்தியா விமானங்களில் முப்பத்தி எட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் பேரும் பயணம் மேற்கொண்டுள்ளதாகவும் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்துள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டுப் பெறுங்கள்.